தண்ணியாக ஒழுகுது. அதுதானே
போலீஸாக்கள் கோல் அங்கேருந்து என்னதுக்கு இங்கே வந்திருக்கு?
லங்காவதமாய்
பார்க்காம போக மாட்டேன். நான் பிள்ளைய தூக்கி கொண்டு வந்தாக்கா என்ன செய்ய போகிறாங்க? பக்கத்துலேயே போகலாம். சொர்க்கம் ஐயா உண்மையிலுமே. இது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குஞ்சால. அவதானம் அவதானம். என்ன புளிப்புடா சாமி, அண்ணாக்கள் கஷ்டப்பட்டு வேண்டிய பொருள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் நுவரெலியாவில் நிற்கிறோம். நேற்று இரவு வந்து வவுனியாவிலேருந்து வலிக்கிட்டு விடியப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் நித்திரம் கொண்டுட்டு இப்போ நேரம் சரியா பதினோரு மணி. இந்த நுவரெலியாவில் என்ன விஷயம் பார்க்கறதுக்காக வந்து நாங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளமையான சுற்றுலா தலங்களை தவிர இங்கே நிறைய வித்தியாசமான சுற்றுலா தலங்கள் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த வேளை இன்றைக்கு வந்து இதிலிருந்து பொம்புரெல்லாண்ட ஒரு வாட்டர் ஃபால் உண்மையிலுமே வந்து அவ்வளோ வடிவாக இருக்கும். கூடுதலான ஆட்கள் வந்து அங்கே போகிறதில்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா டைம் இருக்காது, அதே மாதிரி கொஞ்சம் தூரம் நடக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த ஒரு விஷயத்தை தான் நாங்கள் இன்றைக்கு காட்ட போகிறோம். உண்மையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தான். ஆனால் அது போகிறதுக்கு நாற்பது நிமிஷத்துக்கிட்ட ஆயிரும். அதோட வந்து நாங்கள் வந்த கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே சூப்பரான ஒரு கிளைமேட். இந்த ரிசில்னு சொல்லுவோம், இப்போ உங்களுக்கு கேமராவில் தெரிஞ்சிருக்கும். அந்த சின்ன சின்ன பனி பெய்யுறன்னு சொல்லுவோம், அது பெய்து கொண்டிருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது இதில் பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த வீடுகளை பின்பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாகவே அப்படியே பனியாக தான் இருக்குது. உண்மையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர குளிர். என்றாலும் வந்து ஓரளவு சமாளித்து வந்துட்டோம். ஆனால் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனி பெய்யறதால பயங்கர குளிராக இருக்குது. என்னென்று சமாளித்து இந்த வீடியோக்களை எடுக்க போகிறோம்ன்றது தெரியல. அதோட வந்து மோட்டோ ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். எல்லாத்தையுமே சமாளித்து பார்க்கலாம். அதோட வந்து நான் அனவன் என்ற ஃப்ரெண்டோட தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பைக்கில் வந்து நாங்கள் இப்போ இதுலேருந்து வெளிக்கிடுவோம்.
இப்போ வெளிக்கிட்டோம். குறிப்பாக வந்து N S two hundred B S four நினைக்கிறேன். அதே மாதிரி எஃப்செட் எந்த பைக்கில் தான் வந்து நாங்கள். ஓகே, இப்போ விடியப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பியும் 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 வந்து பனி பெய்து கொண்டே இருக்குது. அந்த நுவரெலியா பொறுத்த மட்டும் இன்றைக்கு டிராஃபிக்காக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா போயாடே இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு அப்படியே ஃபுல்லாக மூணு நாள் லீவை போட்டுட்டு எல்லாருமே இங்கே வந்துடுவாங்க இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த கிளைமேட்டில் நாங்கள் போகிற இடம் எப்படி இருக்க போதும் எனக்கு என்ன தெரியல கடவுளே. இந்த நுவரெலியா அழகே தனி அழகு. நான் ஒரு தெர்மோ லைனர் போட்டிருக்கிறேன். இது வந்து அந்த மைனஸ் அஞ்சு வரைக்கும் தாங்குமென்று சொன்னா, பதினஞ்சோ இது வரைக்கும் தாங்குமென்று சொன்னாங்க. ஆனால் இங்கே பயங்கர குளிர் குளிர் இது போட்டுவே. ஆனால் இந்த வியூவை பாருங்களேன், இந்த வீடுகள் எல்லாமே இந்த நுவரெலியா பொறுத்த மட்டும் உண்மையிலுமே வித்தியாசமாக இருக்குது. அதோட அனோயன் கூடுதலாக அந்த ஹைக்கிங் அதே மாதிரி இப்படியான இடங்களுக்கு பைக்கில் வரண்டாலே நண்பர் வந்துடுவார். உண்மையிலுமே அனோயன் இருக்கிறது வந்து ஒரு என்ன சொல்லுவோம் பூஸ்ட் மாதிரி. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சிம்பிளாக செய்திடலாம் அப்படி ஒரு எண்ணம் ஒன்று இருக்கும். எப்பயுமே செய்யலாண்டா செய்யலாண்டா அப்படின்ற ஒரு அந்த பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை கொண்ட ஒரு நண்பர் இருந்தால் ஆனால் தான் சொல்லுவேன். இந்த கேமரா வியூ வந்து கிளியராக தெரியுமென்று தெரியல, எந்த அளவுக்கு இந்த ரிசில் பெய்துன்ட்டு இங்கே பாருங்க. நான் க்ளோவில் துடைச்சிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, அப்படியே தண்ணியாக ஒழுகுது. நாங்கள் போய்கொண்டு இருக்கிறது வந்து நுவரெலியாவிலேருந்து பதுல போகிற ரோட்டில் தான் போய்கொண்டு இருக்கிறோம். அதோட அந்த நுவரெலியா வரைக்கும் மழை தூரம் மழை பெய்யுமென்ற ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்றாலே இப்படி க்ளோவோட வந்தீங்கன்னா நல்லா இல்லாட்டிக்கு வந்து குளிர் தாங்க மாட்டீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கையெல்லாம் பயங்கரமாக விரைக்குது அப்படின்னு தான் சொல்லி கொண்டு வந்து கொண்டிருக்கேன். இந்த வியூவை பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. அப்பா, இதுவும் வந்து ஒரு வேல்டன் பகுதின்ற ஒரு மலை அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா சீத்தாளிய கோயில் அதில் இருக்குது. இதில் வந்து ஒரு விகாரை ஒன்றை கட்டி கொண்டு இருக்கணும். அதுதானே பார்த்தேன், என்னடா விழாலமாயும் வரலாறு ஒன்றை கிரியேட் பண்ணாமல் இருக்கணுமேண்டு சரியாக அதை செய்து காட்டிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்கணும், நிறைய வெளிநாட்டவர்களும் பெரியணும். பூசை ஏதோ நடக்குது.
ஓகே, அதோட வந்து இந்த தோசை கஃபேல தான் நாங்கள் வந்து சாப்பிட்றது வழமையாக. இதில் சாப்பிடுவோம். ஏன்னா இதை தவிர்த்து போனோம்னா சாப்பாடுகள் நல்லது இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஓ, குரங்கு உள்ளே இருக்குது. ஆனால் குரங்கை பார்த்தீங்களா உள்ளே இருக்குது. குரங்கை கட்டி வச்சிருக்கணுமா இல்லை அதுக்குள்ளே இருக்குதா போய் என்றதான் தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உள்ளே போய் இருக்குது போல இருக்குது. குளிருக்கு இது பாருங்க, இந்த பார்த்து கொண்டு இருக்கு. நாக்கு காட்டுது, உங்களுக்கு தெரியுதா? கடிச்சிடாடா. Okay okay, chill bro.
சரி, இப்போ தான் இந்த குரங்கை பற்றி விசாரித்தினார்கள். வெளியில் இருக்கிறது வந்து இங்கேயே வாழ்கிற குரங்கு. இது வந்து யாரோ கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கணும். சங்கிலியோட இருக்குது பாருங்க. கடிச்சிடாதடா டேய் தம்பி, நான் உன்னை காட்டுறேன். போலீஸாக்கள் கோல் பண்ணியிருக்கணும் போல இருக்குது எடுத்து கொண்டு போகிறதுக்கு. ஆனாலும் வந்து இன்னும் போலீஸாக்கள் வரையில, பொறுப்பதிகாரிகள் வரையில. அரை மங்கி மங்கி ஆ மங்கி என்ன திரும்புது. சரி, இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா பூரி, அதே மாதிரி வெங்காய தோசை, ரெண்டு வடை, இதை நாங்கள் ஆர்டர் பண்ணாங்க. ரெடியாக சாப்பிடுவோம். வளமையாக வந்து எனக்கு தெரியும் இங்கே வந்து சாப்பிட்றது நல்லா இருக்கும். ஆனால் இன்னும் வந்து முதல் வந்திருக்கார். ஆனால் இந்த பூரி பூரி சாப்பிட்டது இல்லைண்ணே, தோசையாக சாப்பிட்டு இதை வந்து சாப்பிட்டவர். சரி, இது வச்ச உடனே வந்து எதுவும் சாப்பிட்றார். நல்லா இருக்கும் உண்மையிலுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சு இங்கே ஒரு செட் ஒன்று வந்திருக்காங்களே. தம்பி ஊர் என்ன? அம்பே விலையிலேருந்து. அங்கேருந்து என்னதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? கோயிலுக்கு வந்தீங்களா? ஆ ஓகே. ஒரு நாள் வரீங்களா? இல்லை ஒரு நாள் வரீங்க, டெய்லி வரீங்களா? ஆ ஓகே. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தோசை ஒன்று அடிச்சு கொண்டிருக்கணும். குரங்களோட அடிக்கடி சேட்டை, இந்த வேறு தான் சேட்டை காட்டுறாரு. வேறு எப்போ குரங்கு பிரிக்கிறது இல்லைங்க. அது அங்கால ஏதாவது குரங்கு வேறு, இங்கால இவங்களோட வந்து சீட்டி கொண்டிருக்காங்க.
சரி, இப்போ சாப்பிட்டு வெளியில் வந்துட்டோம். தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா தான் பில் வந்தது. இந்த குரங்குகள் செய்கிற அட்டகாசம் இவ்வளோ நேரம் அந்த காரில் இருக்கிற தேசிக்காய் போட்டு பிபி என்று பிச்சு அதையும் தின்னுட்டு போயிருக்கு குரங்கு. பாருங்க, இப்போ இவ்வளோ பேர் வந்துட்டோம் வண்டி இந்த இடத்துல. இந்த குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே நிற்கிது பாவம். ஆனால் பாவம், இங்கால ஏதாவது ஒரு மூவ்மெண்ட் வந்தாலே அது பயந்து பயங்கரமாக ஓடுது. இப்போ தான் வெயில் இருக்குதுன்ட்டு சந்தோஷமாக இருந்தோம். அதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து இந்த பனி புகாரின குணம் மாறிட்டு இதில் பாருங்க, அந்த மலையை சுற்றி அப்படியே பனி ஓடிக்கொண்டு இருக்கு. சூப்பராக இருக்கும் உண்மையிலுமே. பார்த்தீங்கன்னா பதினோரு கிலோமீட்டர் நாங்கள் போகணும் அந்த வாட்டர் ஃபால் என்ட்ரன்ஸ் அடிக்கு. இந்த லொக்கேஷனை பாருங்க, இந்த மரங்களை பாருங்க. இப்படியான மரங்கள் தான் ஃபுல்லாகவே அந்த வேர்ல்டு அண்ட் நாங்கள் ட்ரெயினில் போய்க்கல, எல்லா டு colombo ட்ரெயினில் போய்க்கல நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிற்கிறோம் தானே. இந்த வலது பக்கத்தில் வந்து ஹக்கலை கார்டன் கிட்டத்தட்ட பெரதனியா மாதிரி இல்லாமல் அதில் ஒரு ஒரு மடங்கு இதில் இருக்கும். வித்தியாசமான நிறைய தாவரங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய ஆட்கள் பார்க்குறதுன்றதை விட ஸ்கூல் படியங்களாக்களுக்கு நல்லா இருக்கும். இந்த இதில் போட்டிருக்கணும் பாருங்க, இதாலேயும் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது ஹேக்கலை. தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த கிளைமேட்டில் நாங்கள்லாம் நேற்று தான் இந்த பிளானே போட்டுருக்கோம் தெரியுமா. ஆனால் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன மாதிரி போவோமா அப்படின்னு. ஓ போவோம் போக மாட்டேன். ஓகே, ஒரு பிளான் இல்லை, ஒன்றும் இல்லை. சடனாக ஒரு வலிக்கிட்டு சடனாக அப்படியே வந்துட்டோம். எங்கே போனாலும் இப்படி பெண்டு வெட்டக்கூடாது. ஐயோ மாத்தியாவா? சரி, கதை விளையாட்டுக்கு வெட்ட போய் சம்பவம் ஆயிடுச்சு. அப்படி வவுனியாவு வவுனியா ලංකාව තමයි.
ලංකාවනේ. ඔව්. ශ්‍රී ලංකානේ.
ඔව් සිවණේට විளையாட்டுக்கு போனது ஒரு குற்றமா போச்சா?
දඩකොළ දෙන්නේ නැහැ.
ආ
උසාවි තමයි එන්න ඕනේ.
ඇයි උසාවි මේක බම්මින් තමයි මේ බයික්.
දඩකොළයකට දෙන්නම් ගෙවා ගන්න ඔයා. එතනින් දාන්න එපා. දැන් මම අර බිල්ඩින් කඩාගෙන යන.
கடவுளே கடவுளே.
වවුනියාද?
ஓ வவுனியா ස්කූල් යනවා.
ඉස්කෝලේ යනවද? කොහෙද ඉස්කෝලේ යන්නේ?
නෙළුම් ඇයි නෙළුම් කුලම.
නෙළුම් නෙළුම් කුල.
ඔව්
වෙන ජොබ් එකක් කරන්නේ නැහැ.
නෑ.
ආයෙ දාන්න එපා එතනින්. එහෙම දැම්මම ඇක්සිඩන්ට්.
ඔව් ඇක්සිඩන්ට්.
කියන්නේ නේ.
හරි හරි ඒක තමයි. හ්ම් වාහන එනවද කෙලිම?
ඔව්.
ආහා
පරිස්සමෙන් යන්න ඕන.
ආහා thank you.
පරිස්සමෙන් යන්න ඕනේ. අනික් එක දුර වැඩි වවුනියා.
ඔව් හ්ම්
ආයෙ මේ ස්පෝට් ෆයින් ගෙවන්න එන්නයි ඔයාට කචල්.
හරි හරි thank you. சரி, இப்போ அதில் கழிச்சு போட்டு விட்டுட்டார். நான் உண்மையிலுமே அங்கால பக்கத்தால் ஒரு கப்பல் சாக்கள் வெட்டி போனேன். அப்போ நான் பம்மிங்கில் ஏற்றக்கூடாதுன்றதுக்காக இங்கால பக்கத்தில் அப்படி நைஸாக வெட்டி கொண்டு வந்தேன். அதில் வந்து டீயாக இதுலண்டு பிடிச்சிருந்தேன். ஆனால் உண்மையில தான் நான் சொல்கிறது இந்த இங்கே பாருங்க, சொல்கிறது உண்மை தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதோட வந்து நாங்கள் இப்போ ரெண்டப்போல என்ற டவுனுக்கு வந்துட்டோம். இதிலே இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தால் திரும்பி நாங்கள் போகணும் அந்த பொம்புரல வாட்டர் ஃபாலுக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் இதில் இருந்து ஏழு தசம் எட்டு கிலோமீட்டர் நாங்கள் போகணும். ஆனால் ரோட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து பெண்டுகள் தாராளமாகவே இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்களாடா நல்லா வேணாம். நாங்கள் சர்க்கஸில் இறங்கி கொண்டு போக போகுது இந்த ரோட்டுகள். சர்க்கஸில் போய் விட்டு விட்டு வேண்டாம், இதில் ஒரு ஆட்டோட அடிபட்டு கிடக்க வேண்டியிருக்கும். என்ற தகப்பனே, இந்த வியூவை பாருங்க, இவ்வளோ வீடுகள், ஒரு அப்படியே ஒரு சமவெளி மாதிரி இருக்குது. பா என்ன வடிவுடாப்பா. அதுவும் அந்த குறிப்பாக அதில் வந்து தேயிலை தோட்டங்கள் நிறைய இருக்குது. மேலே சூப்பராக இருக்குது. இதெல்லாமே தமிழாக்கள் இருக்கிற இடங்கள் தான். பூமி ஐயா இதெல்லாம் இங்கே பாருங்கள், தேயிலை தோட்டங்கள் எல்லாம் அப்படி இருக்குண்டு. அப்படியே இந்த படிக்கட்டு முறைகள் ஒவ்வொரு வீடுகளுக்கு வீட்டாக்களுமே செய்யணும் போல இருக்குது. ஒரு சந்தியில் ஒரு போட் ஒன்று போட்டிருக்கணும். இதுதான் பம்புரு எல்லா சுற்றுலா கிராமம் அப்படின்னு போட்டிருக்கணும். கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் போகணும்ட்டு அதில் தான் நாங்கள் வாட்டர் ஃபாலுக்கும் போகணும். இதுக்கு பிறகு வந்து சூப்பராக இருக்குது. இந்த மலையோட அப்படி அந்த சைட்டால் பார்த்துட்டு வந்து நாங்கள் இந்த வாகனம் வர்றதெல்லாம் நல்லா இருக்குது அப்படி இந்த மலைக்கு. ஆனால் மண் சரிவுகள் தாராளமாக ஏற்படும். இது ஏற்கனவே ஏற்பட்டு தான் இங்கே எப்படி செய்து வச்சிருக்கணும். அதை விட கொடுத்து வச்சாங்க இங்கே ஒரு சின்ன பிள்ளை கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பொம்புரையில் நீர்வீழ்ச்சின்ற வியூவை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ சூப்பராக தான் இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்கிங் அடிக்க வந்துட்டோம். இதில் வந்து நிறைய பார்க்கிங்கள் இருக்கும். கொஞ்சம் முன்னுக்காக கொண்டே விட்டோம்னா நல்லா. ஆனால் அதில் ஒரு பேரை பார்த்தீங்களா, சேஃப் பார்க்கிங் அப்படின்னு போட்டிருக்கேன். இதில் வந்து பார்க் பண்ணுறது நல்ல மட்டும் நினைக்கிறேன். இதெல்லாம் கூடுதலான பைக்குகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிருக்கணும். வேறு நாங்களும் கொண்டே பார்க் பண்ணிக்கொள்ளும். இப்படி இறங்கிட்டு வந்தது. இப்போ பைக்கு வந்து பிரேக் பிடிக்குது இல்லை, என்ன சம்பவமோ தெரியல, வளமையானதுதான்.
சரி, பார்க்கிங்கில் விட்டுட்டோம். அதே மாதிரி இந்த பார்க்கிங் பொறுப்பானாக்கள்கிட்டே வந்து ஹெல்மெட்டையும் கொடுத்துட்டு அப்படியே எங்களுடைய பயணம் வந்து ஆரம்பிக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா கடைகள் வந்து நாங்கள் இங்கேருந்து வாட்டர் ஃபால் போக மட்டும் தாராளமாக இருக்கும். இதில் போய்க்கிலே பாருங்கள், இந்த இடத்து பக்கத்தில் வந்து அப்படி அந்த தண்ணி வருது. அந்த வாட்டர் ஃபால் தண்ணியாக தான் இருக்கும். வா, சூப்பராக இருக்கும் உண்மையிலுமே. இதில் வந்து நிறைய கார்கள், நிறைய வாகனங்கள், எல்லாத்துலேயுமே ஆட்கள் வந்திருக்கணும். இதுலேருந்து அப்படியே எங்களுடைய படியில் தான் கொஞ்சம் தூரம் வரும். அப்படியே குத்தான வாகன படி, இதில் தான் சம்பவம் இருக்குது. இதை வரை முடிச்சிட்ட வேண்டாம், அங்கால அந்த அளவுக்கு கஷ்டம் இருக்காது. நடக்க வலிக்கிட்டு ஆளை பிடிக்கவே இல்லை. அது போய் சொன்ன மாதிரியே ஆள் லீட் வச்சுட்டு போகுது.
கூடுதலாக வெளிநாட்டவர்கள் இங்கே வந்தால் இந்த வாட்டர் ஃபாலை பார்க்காம போக மாட்டேட்டோம். ஹாய், ஏன்னா போயிட்டே இருந்தது தெரியுது. மேலேருந்து வர்றாக்கள் முகத்தை பார்த்தா ஒரு கஷ்டமான பயணத்தை மேற்கொண்டுட்டு வரையும் நிறைய இருக்குது. ஓகே, இதுக்கு பிறகு வந்து படிகள் இருக்காது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நேரான ரோட்டில் போயிட்டு வந்தார்கள் ரெஸ்ட் எடுத்து குடிச்சு கொண்டிருக்கிறோம். வேறு குரம் குறால் இருந்து இந்த என்ன பழம் மட்டும் தெரியல சாப்பிட்டு கொண்டிருக்கார். இதெல்லாம் நாங்கள் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்கணும், நூறுரூவா ஒரு ஆளுக்கு. ஓகே,
அதே ஒரு டிக்கெட் தாங்க.
නෑ මේ මේ මේව කතා කරන්න ලංකාවේ.
அடே வந்து கிலோமீட்டர் ஐசி ஐசி காட்டுறேன்.
මේ ලංකාවේ බය නැතුව. ඔව්.
ஓ சார், அது சரி, ஆடிட் செக் பண்ணுவாங்க, அதால் ஐசி பார்த்து தான் அப்படின்னு அப்படின்னு சொல்லிடலாம்.
නෑ නෑ මගේ ටික මෙයාගේ යාළුවෙක්නේ. මං එහෙම මේවා කරන්නේ නෑ. ඇයි රට ඉඳලා ඉන්නේ උන්ට නිකන් අපි කරන්නේ. අපේ රටේම සල්ලි නැතුව.
சரி ஓகே, டிக்கெட் தந்துட்டோம். இப்படி தான் திருவண்ணாமலையில் புறாமலை போகிறண்டாலும் ஐசி பார்த்து தான் விடுவாங்க. அது நீங்கள் சிங்களமோ தமிழோ கழிச்சாலும் இல்லை நீங்கள் ஃபாரினர்ஸ்ன்னு சொல்லிடுவாங்க. அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இதில் ஐயாக்கள் வந்து புளிப்பு கொய்யா வச்சுருக்கேன். இதில் ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று, சின்ன வாட்டர் ஃபால் ஒன்று இருக்குது. அதுலேயும் போய் குளிக்கணும். உங்க ஐயா வச்சிருக்கார் வரைக்க வேண்டும் ஐயா புளிப்பு கொய்யா காய். சின்ன பிள்ளைகள் ரெண்டு ரெண்டு பக்கத்துலேயும் வந்து கடைகளை தான் இருக்குது. போகிற வழி ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கு அண்ணா. வா, உண்மையிலுமே அருமை. கட்டாயம் கீழால் போய் பார்க்கலாமாடா, அதையும் பார்ப்போம். இப்படியான ஹைக்கிங்கள் போய்க்கலாம் ஒரு அஞ்சாறு பேர் இருந்தால் சூப்பராக இருக்கும். நல்லா பாட்டுகள் படித்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா இடத்துலையும் கொய்யாக்காய் தான் வச்சிருக்கேன். சில ரோட்டுகள் சில இடங்கள் வந்து உண்மையிலே போகிறதுக்கு வந்து நல்லா இருக்குது. அப்படி இந்த சாய்வான இடத்துல வந்து கடை ஒன்று வச்சிருக்கேன். சனி நேரத்தில் வந்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது. போகிறது வரது தெரியாமல் போய் வரலாம். எல்லா பக்கத்துலேயும் ஆக்களாக இருக்கும். இதே கிழமை நாளில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் இந்த சின்ன பிள்ளைய தூக்கி கொண்டு இந்த அக்கா நடக்கிறா பாருங்க. உண்மையிலுமே தனி கட்ஸ் வேணும். தம்பி ஹாய் சொல்லுங்க. ஹாய். ரெண்டு பேரும் வடிவா வந்து கொண்டிருக்கிறோம். இப்படி சின்ன சின்ன படிகள் நிறைய பேர் இந்த ஓடக்கரையில் இருக்கணும். சூப்பராக இருக்கு. நான் அந்த இடங்கள் எல்லாம் வியூ எல்லாம் கடையில் இருக்கிறதே வடிவாக தானே இருக்குது. ஹவுஸ்ஃபுல் மாதிரி கிடக்கு. அங்கே பாருங்க, அங்கே வேறு லைன் நிற்குது. நாங்களாம் இங்கே உடைச்சு கொண்டு புது பாதையை வந்து உருவாக்கணும். அதில் தண்ணி இஞ்சால பக்கத்தால் லீக் பண்ணது என்றாலும் ஒரு கல் மாதிரி அடுக்கி அதுக்குள்ளே விட்டுருக்கணும் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி. இதில் என்ன மாதிரி விஷயத்தையும் சொல்லிக்கொள்கிறேன். ரெண்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் இந்த படியில் ஏறி ஒரு நிலைமைக்கு வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ரோட்டில் நடந்து போகிற மாதிரி போகலாம். அதுக்கேற்ற மாதிரியே செட்டப் இருக்குது. அதால் நீங்கள் யோசிக்க தேவையில்லை கஷ்டப்படுவோமோ அப்படின்ட்டு. ஒரு சின்ன தொண்டு கஷ்டம் தான். இன்றைக்கு நாங்கள் போன மாதிரி தான் தண்ணி காலையெல்லாம் விழுந்தெலும்பி வராங்க. ஓ ஓ கொஞ்சம் கிரிட்டிக்கலான விஷயம் தான். இந்த ஹெச்சோடே பார்த்தீங்கன்னா நாங்கள் போக வேண்டியதாக இருக்குது. நான் பிள்ளைய தூக்கி கொண்டு இந்த அக்கா என்ன செய்ய தெரியல. அக்கா கவனம். ஆமாம் அக்கா அக்கா தான் லெஜண்ட் போல் இருக்கு. வா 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 வா, என்ன அழகு என்ன அழகு, அப்பா சூப்பராக இருக்கு. பாருங்க, வா. உங்களே நான் எதிர்பார்க்கல இப்படி தண்ணி வர வேண்டும். மேலே சொல்ல தேவையில்லை போல தான் கிடக்கு. இந்த இடையில இந்த அம்மாண்ட கடையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காவாசி தூரம் வந்துட்டோம் அப்படி என்ன நினைச்சுக்கொள்ளுங்க. இதுக்கு பிறகு நாங்கள் போக வேண்டிய நிறைய தூரம் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த மூங்கிலுக்கு இடையால நாங்கள் போவோம். சூப்பராக இருக்குது இந்த லொக்கேஷன் எல்லாம். என்ன மழை பெய்யல அட்டை பூந்து விளையாடுவேன், தாராளமாக இருக்குது.
ஓ சரியான அட்டெண்ட் சொன்னவங்க.
சரியாக அட்டை அடிக்கும். இதுக்கால போய் அப்படி அந்த இதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது பாருங்க, இதுக்கு பிறகு கொஞ்சம் படிகள் இருக்குது போல இருக்குது. சம்பவம் தரம்.
அங்கே களைச்சிட்டார். ஓ, இந்த குளிருக்குள்ளே வந்து ஐஸ்கிரீமை வச்சு வைக்கணும். ஆனால் பார்த்தா கொஞ்சம் தூரம் தான் இருந்திருக்கு. இந்த லைட் லைட்டாக தான் ஏறுறோம், ஆக குத்தனமாக ஏறல. இந்த பாருங்க, இதில் போய்க்கிலே வந்து வாட்டர் ஃபால்னா ஒரு பக்கம் வந்து தெரியுது. சூப்பராக இருக்குது இந்த வியூவே. இதில் போய்க்கிலே பாருங்க அப்படியே இருக்கண்டு இந்த வாட்டர் ஃபால் ஒரு பக்கம் வியூ வந்து சூப்பராக தெரியுது. எவ்வளோ பேர் அங்கே அங்கே வரும், அங்கே வர லைனில் இருக்குது. பக்கத்துலேயே போகலாம் போல இருக்குது இந்த இன்றைக்கு வாட்டர் ஃபாலுக்கு. அதோட கொஞ்சம் தூரம் பேக் தூக்கி இயலாது. ஆனால் என்கிட்ட கொடுத்தாச்சு. நண்பர் ஒரு ஆள் இருந்தால் இப்படி தான் சேகர் செத்துருவாண்டா அப்படின்னு வருதா இருக்கு.
செத்துருவா ப்ரோ.
வீட்டிலே இருந்து சொகுசு கண்டுட்டான், உடம்பு சொகுசு கண்டுட்டு. இந்த காட்டலாண்டு பார்த்தா அங்கால பக்கத்தால் போகவே இல்லாத இருக்கு. ஒரு மாதிரி இந்த கூட்டத்தை எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டோம். ஐயோ இங்கே பாருங்க, அங்கே ஏறணும். சரி சம்பவம் தான். ஆனால் தண்ணி வந்து சும்மா பால் வெள்ளை கலர்ன்னு சொல்லுவோம், அதில் அப்படியே வந்து கொண்டிருக்கு. சொர்க்கம் ஐயா சொர்க்கம். இதுவும் ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரி நிறைய பேர் நிற்கணும். இந்த நாயோட விளையாடுற ராசியா. ஐயோ இவ்வளோ தூரம் வந்தது பிரச்சனை இல்லை. அங்கே பாருங்க அந்த ஏத்தத்தை ஸ்டார்டிங்கில் இருக்கிற மாதிரி திருப்பியும் ஒரு ஏத்தம் மட்டும் வருது. அதில் வேற முன்னே நான் போகிறோம் இல்லையோ, அனவன் வந்து இப்படி சின்ன சின்ன இடங்களெல்லாம் பார்த்துட்டு ஆள் போயிருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கானே, விழுந்தமா இருந்தா ஒன்று மிஞ்சாதங்கள்ல அப்படி.
அங்க எடுக்கலாம் உன்னை கீழே.
அதான் ஆ கீழே எடுக்கலாமா? அப்படியே கல்லுகள் அடிபட்டுரும். விளையாடி நல்லா இருக்கு. ஆனால் வெயிட்டிங், அந்த ரோல் ஷாட் எடுக்கிறதுக்காக வெயிட்டிங். எப்படி இருக்கு வேணாம் பேத்தனமாக இருக்கும். அப்படி இந்த அழகையே ரசிக்கலாம். ஆனாலும் நாங்கள் வந்த இடத்த இன்னும் பார்க்காம சுற்றி திரியிறோம்ன்றதுதான் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் கொஞ்சம் தூரம். உங்களோட சூழியாக நடக்கப்பட்டோம்.
ඔබට අල්ලගෙන.
இப்போ இன்னும் ஒரு வியூ இந்த வலது பக்கத்தில். இதுலேயே மக்கள் வெயிட்டிங் தான். ஓ சூப்பராக இருக்கும். ஆனால் இது வந்து அந்த வாட்டர் ஃபால்ோட வியூவை பார்க்கலாம். இதாலதான் போய் நம்ம போல இருக்கு. ஓ ஷர் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதுலேயும் டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு. இதில் என்ன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கீழால கட்டால இறங்கி தான் நாங்கள் போய் அங்கால போய் பார்க்க வேணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஃபாலோட வியூவை பாருங்க, இப்படியே சொர்க்கம் ஐயா உண்மையிலுமே எப்படி இருக்குது தெரியுமா? இந்த கனவுகளில் நீர்வீழ்ச்சி பார்த்தா அப்படி இருக்கும், அப்படி இருக்கு வேறு ரகம். ஆனால் இங்கே பாருங்க, இப்போ அங்காலேருந்து வர்றாக்களை பார்த்து தான் இங்காலேருந்து போகணும். நல்ல அட்வென்ச்சராகவும் இருக்குது, அதே மாதிரி ஆபத்தான விஷயமும் கூட. இதற்குள்ள வலிக்கணுமெண்டா இங்கே பாருங்க எப்படி போவோம். அதால தான் எனக்கு பயமாக இருக்குது. இப்போ இதில் ஏன் இவ்வளோ கூட்டமெண்டா, நாங்கள் வளமையாக வந்து அந்த ரோட்டால் தான் போகிறோம் நாங்கள். ஆனாலும் வந்து இப்போ தண்ணி கூடுதலாக வர்றால அந்த ரோட் க்ராஸ் பண்ணி அந்த பச்சை புல்லுக்கு போயிடலாம். அதால் இந்த பாலத்தை பயன்படுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கால பக்கம் போயிடும். அதால தான் இவ்வளோ க்ரௌடாக இருக்குது. இங்காலேருந்து போகிற மாதிரி ஒரு தரம் தெரியலை. ஷூவும் கலட்டணும். ஷூ எல்லாம் கலட்டிட்டு கீழே இறங்கிட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோத்துக்கு தண்ணி போய் கொண்டிருக்கண்டு. கவனமாக போன வேண்டாம். சரி என்ன ஒரு ஆள் விழ போய்க்கல, மற்றாக்கள் இழுத்துட்டு வேண்டாம், அதை வேறு சம்பவம் ஆயிரும். ஆனால் இப்படியெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறோம். திடீரென்று ஒரு வெள்ளம் வந்துச்சுன்னா சம்பவம் தான்.
கடவுளே, உயிரை பணைய வச்சு ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்க மக்களே. தண்ணி கூட வந்து கேட்டால் தெரியும் எக்ஸ்பீரியன்ஸ். அடோயன் ஆ இங்கால ஒரு டீம் அப்படியே வெயிட் பண்ணி கொண்டிருக்கு. ஓகே, தாண்டி வந்துட்டோம். தமிழாக்கள் இங்கே இப்படியான டைம்களில் வராதிங்கோ, கஷ்டப்படுவீங்க, பாட்டாவோட வாங்கோ. ஐயோ, இன்னும் நிறைய தூரம் போகணும் போல இருக்கு. பெரிய பெரிய மரங்களுக்கு இடையால அப்படியே போய் கொண்டிருக்கு. நான் சொன்னதை மன்னிச்சு கொள்ளுங்க, இது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கு இங்கால. கடைசியாக நாங்கள் இந்த வாட்டர் ஃபால் அடிக்கு வந்துட்டோம். ஹா, சொர்க்கம் எப்படி இருக்கு பாருங்களேன். பா, வேற ரகம் ஐயா, வேற ரகம். உண்மையிலும் எதிர்பார்க்கல இப்படி இருக்க மாட்டேன். நெருப்பு தரமா தண்ணி வந்து கொண்டிருக்கு. இதால் வந்து நிறைய பேர் நின்று ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் வந்து வழுக்கி விழுந்த ஆட்களையும் பார்த்து நாங்கள் இதுகளுக்குள்ள கொஞ்சம் அவதானமாக தான் போகணும். அவதானம் அவதானம். வழுக்கி விழுந்தா சரி, கேமராலேருந்து எல்லாம் நாசமாக போயிடும். சொர்க்கம் ஹெவன். சிங்களத்தில் தெரியாது. அப்படியே அந்த டஸ்ட் ஒன்று பறந்து கொண்டு இருக்கு பாருங்க. அப்படியே அந்த சில்னஸ் ஒன்று வந்து கொண்டே இருக்கு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னாடா ஒரு மாதிரி போய் எல்லா வியூ எல்லாம் பார்த்து ரசித்து ஃபோட்டோக்கெல்லாம் எடுத்துட்டோம். அப்படி இந்த இடத்த சுற்றி காட்டுறேன் பாருங்க. இதில் இருக்கிற இந்த புட்டிலையும் போய் எடுக்கலாம். வளமையாக வந்து பார்த்தீங்கன்னாடா அதால் வந்து தான் அப்படியே இங்கே ஏறி வருவோம். இந்த முறை அந்த தண்ணி கூட இருக்கிறதால அப்படியே வந்து இப்படி ஏறி வந்து இங்காலேயே நிற்கிறோம். இதில் பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்கிறோம் இந்த இடத்துலேருந்து. இப்போ இந்த இடத்துல வியூவை அப்படியே நாங்கள் ட்ரோன் வியூவில் பார்ப்போம்.
இப்போ ரவுண்ட் ஷர்ட்டை பார்த்துட்டு உண்மையிலுமே நல்லா இருந்தது. அதோட வந்து டிஷர்ட்டு மாற்றியாச்சு ஃபோட்டோ எடுக்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. நண்பர்களை டிஷர்ட்டுன்னா எங்களோட டிஷர்ட் தான், அது சொல்ல தேவையில்லை. அதோட வந்து இந்த அவர் போடுற டிஷர்ட் என்னது, அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ன்ற உயரம் வந்து ஐம்பது மீட்டர், அதே மாதிரி அகலம் வந்து கிட்டத்தட்ட இருபது மீட்டருக்கு இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கணும். கிட்டத்தட்ட இது வந்து நுவரெலியாக்கும் பதுளைக்கும் அதாவது என்ன சொல்கிறது நடுவில் இருக்கிற வாட்டர் ஃபால் அப்படின்னு சொல்லிடுறோம். கிட்டத்தட்ட வெளிமலை டவுன்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் நாங்கள் இந்த வாட்டர் ஃபாலுக்கு வரலாம். அதே மாதிரி நுவரெலியா டவுன்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டரில் இந்த வாட்டர் ஃபாலுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு வேறு ஒரு ஒரு ஃபோட்டோ ஷூட்டுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். உண்மையிலுமே உங்களுக்கு விசித்திரமாக இருக்கும். சரி பாருங்க, இதில் எல்லாம் கப்புள்ஸாக வந்துட்டுனா அங்கால சின்ன சின்ன பிள்ளைகள் அடிக்கணும். இங்கால பாருங்க, அப்படி இப்படி ஒரு டீம் வந்து இங்கால ஃபன் பண்ணி கொண்டிருக்கு, இங்கால ஒரு டீம் ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கு. இப்படி சுற்றி வர ஃபுல்லாக ஃபன் பண்ணி கொண்டிருக்காங்க. அதை நான் சொன்ன பாருங்க, அதாலே நிறைய பேர் இப்போ வந்து கொண்டிருக்கணும். சரி, இப்போ திருப்பியும் வந்து ப்ரோக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்து விட்டுட்டு, எனக்கு ஃபோட்டோ ஷூட் எடுத்து விட்டுட்டு இதுலேருந்து வெளிக்கிட்டோம். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி சில விலை கூடிடும், கூடினா நாங்கள் அதால் கடைக்கெல்லாம் போயிடும். அந்த ஒரு காரணத்தால் வந்து நாங்கள் இப்போ வெளிக்கிட்டோம். இதில் இருந்து அப்படியே ஓடி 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 இறங்க போகிறோம். போய்க்கல ரக்கம் தானே ஒரேடியாக ஜாலியாக இருக்க போது. ஆனால் அந்த கடவை மட்டும்தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். சரி, நாங்கள் வந்துட்டோம். இங்கே பாருங்க, இந்த லைனோடய ஓடினா ஓடினா தான். இப்போ டப்பன் ஷூவை கழட்டி போட்டு வந்துட்டேன். இல்லை பாருங்க, வெயிட் பண்ணி தான் போகணும். ஆனால் அந்த ஒரே ஒரு இடம் தான் மட்டும் பயம். எல்லாம் விழுந்து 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 இந்த கலைக்குள்ளே ஃபோட்டோ எடுத்துருக்கணும். ஓகே, தப்பிச்சு வந்துட்டோம்டா சாமி. பிறகு நார்மலாக அப்படியே இறங்கி கொண்டே இருக்க வேண்டியதான். போய்க்க ஜாலியாக தான் இருக்குது, கலைக்கவே இல்லை. இதில் பாருங்க, அந்த நெல்லிக்காய் எல்லாம் வச்சிருக்கணும். தமிழாக்கள் இங்கே வந்தால் இந்த நெல்லிக்காய் சி என்ன பேர் கொய்யாக்காய் வேண்டி சாப்பிட்டு பாருங்க. புளிப்பு நெல்லிக்காய் சி புளிப்பு கொய்யாக்காய் நல்லா இருக்கும். விட்டமின் சி கூட இருக்காம். ஆ என்ன புளிப்புடா சாமி. நிறைய இடங்கள்ல இந்த நாட்களில் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் போகக்கூடிய மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரமும் வெயிட் பண்ண இல்லாமல் அதுக்கால விழுந்து ஓடுறாங்களும் இருக்கணும் தானே. Done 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 done. Ticket counter அடிக்க வந்துட்டோம். இதில் தண்ணி போத்தல வந்து போடுங்க. அதே மாதிரி இதில் வந்து பாத்ரூம் வசதிகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் தாராளமாக உங்களோட பயப்படாமல் இந்த பயணத்தை வந்து மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்கள் பாருங்க எவ்வளோ ஜீவன்கள் கீழே இருந்து குளிச்சு கொண்டிருக்கேன். அப்பாடா, இதுக்கு பிறகு படி அப்படியே மலை மலை மலண்டு இறங்க வேண்டியதான். இறக்கலாம் கஷ்டம். இறங்கிக்கல சும்மா ஜாலியாக இருக்கும். இதால் இருங்க போய்க்கல குறங்க பாருங்க, பாஞ்சு பறிக்கிற மாதிரியே அடிக்குது. அப்பாடா, ஓடி பறிச்சிடாடா அம்பி. நாங்கள் கஷ்டப்பட்டு வேண்டிய பொருள் இறங்கி வந்துட்டோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இதில் பஸ்ஸு நிற்கிது.
Bomburu Ella வெளிமடையிலேருந்து வருது. ஆனால் நுவரெலியாவிலேருந்து வர்ற மாதிரி எனக்கு தெரியலை. அப்படி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அது அதில் வந்து பார்த்தீங்கன்னா தும்பு முட்டாஸ் அதுகளெல்லாம் விற்கணும், இல்லை வாகனங்கள் எல்லாம் பார்க் பண்ணியிருக்கணும், ஆட்டோக்கள் இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் பிடிச்சி ஒரு சௌகரியமான பயணத்தை வந்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஹெல்மெட் எடுத்தாச்சு. அதோட வந்து ஒரு பைக்குக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா படி எடுக்கணும் ஹெல்மெட்டையும் வச்சு எடுக்கிறதுக்கு. அதோட வந்து சப்ஸ்கிரைபர் அண்ணாக்கள் வந்து சவுதியிலேருந்து வந்த விளையாண்டு காய்ச்சல் சந்தோஷம். அதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். இதுலேருந்து நுவரெலியா போகிறதான். இந்த வீடியோ தான் காரணம் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு இதை விட மரண சம்பவம் எனக்கு காத்திருக்கு, நீங்களும் பார்க்கலாம்.